வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது semi bridal silk. Semi bridal silk full saree mega offer. பார்த்தீங்கன்னா 1800 ஸ்டார்டிங்ல இருந்து 2500 வரைக்கும் உள்ள சாரி. ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாதும்மா, ஃபுல் சாரி, எந்த டிஃபெக்ட் இல்லாத சாரி வெறும் 600க்கு வருது. இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. சூப்பராக இருக்குது. டசஸ் வச்சு இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம ரிச்சு, சூப்பராக இருக்குது. அழகாக சின்ன பார்டர், யூனிக்கான கலெக்ஷன், சின்ன பார்டர் தான், அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 600 தான்மா உங்களுக்கு. நம்ம இவ்வளோ நாள் ஜாயிண்ட் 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 போட்டு நிறையா சகோதரிகள் வந்து இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன், இந்த பொட்டிக்கில் போடுற மாதிரி சாரீலாம் நீங்கள் எப்போ போடுவீங்க பாயின்னு கேட்டாங்க. அவங்களுக்காண்டி ஒரு பார்சல் சாம்பிளுக்கு வர வச்சிருக்கிறேன். நீ அடுத்தடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா வரும். இங்கே பாருங்கள், நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து நிறையா வரும். இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 98 சாரீ தான் வந்துச்சு. நேற்று சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அந்த ஷார்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து கிட்டத்தட்ட 35 சாரி எடுத்துட்டாங்க, சேல்ஸுக்கு வேணும் பாய் அப்படின்னு. உங்களுக்கு வேணுங்கிற சகோதரிகள் இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 63 சாரி தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் ஆர்டர் போட்டு எடுத்துங்க. சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. செமி பிரைடல் சில்க்கு வெறும் 600 தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஒரு 50 ருபீஸு, 650 போட்டு விடுங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான், சூப்பராக இருக்குது. காஞ்சி பார்டரு, காஞ்சி பார்டர்னா உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியல். உங்களுக்கு இந்த பார்டரில் வந்து உருவம் போட்டிருக்குமா, கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த பார்டரில் உருவம் போட்டிருக்கு, அதனால கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், யூனிக்கான கலெக்ஷன் தான், அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்க, ஒரு சில பார்டரில் தான் உருவம் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு, ஃபுல்லாகவே பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செம்ம கலெக்ஷன்மா, அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம ரிச்சாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒன் சைட் பிரிண்ட் தான், ஒன் சைடு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஹெவி ரேஞ்ச் உள்ளதுல தான் ஒன் சைடு பிரிண்ட் வரும். செமி பிரைடல் சில்க்கு சூப்பராக இருக்கு. Soft material, material wise first class material, அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 600 தான், ப்ளஸ் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜ், 650. நீங்கள் வேறு பொட்டிக்லேயோ ஷோரூம்லேயோ போய் எடுத்தீங்கன்னாக்க கம்மி இல்லாமல் 1800 ஸ்டார்டிங் ப்ரைஸ் வருதுமா. 1800 இது ப்ளவுஸுமா. இது 1800லேருந்து பார்த்தீங்கன்னாக்க கம்மி இல்லாமல் 2500 வரைக்கும் வருது. இங்கே பாருங்கள், அளவு பாருங்கள், 1 2 3 4 5 6 6.25 மீட்டருமா, உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா இது வந்து அவ்வளோதான் வரும். இது ரொம்ப காஸ்ட்லியான சாரி. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ளவுஸை உள்ளே வச்சு கட்டிக்கங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே நல்லா யூனிக்கான சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 600 தான்.
ரொம்ப அதிகம்லாம் இல்லாமல் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. கலெக்ஷன் வேறு லெவல் கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன். இனி அடுத்தடுத்து ஃபுல் சாரீஸில் நிறையா கலெக்ஷன் வரும்மா. உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறையா போட்டிருக்கிறேன், ஃபுல் சாரீஸ் வரும். இந்த ரம்ஜான்றனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோ போடுறதுக்கு. இனி அடுத்தடுத்து கண்டிப்பாக வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்போம். வீக்லி ஒரு 3 வீடியோவாவது கண்டிப்பாக போட்டுருவோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு 600க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா, சூப்பரான சாரி. இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு சாரியில் உருவம் இருக்குன்னு சொன்னேன், இதுலேயும் உருவம் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கு கீழே அன்னம் போட்டிருக்கு, சூப்பராக இருக்குது. இதில் பல்லு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி தான் வருது பல்லு. சூப்பராக இருக்குது டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது பல்லு எடுக்காதீங்க, சாரி எடுங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு இந்த மாதிரி எடுங்க, இப்படி எடுத்தீங்கன்னா தான் தெரியும். அடுத்து பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே நல்ல யூனிக்கான லைட் கலர்ஸ், நல்லா அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு. நீங்கள் வந்து எந்த பெரிய ஷோரூமில் தேடி போனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்காது. உங்களுக்கு 600க்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைம்மா. ரொம்ப அருமையான சாரிம்மா. இதாங்க, இதுலேயும் வந்து அந்த அன்னம் போட்டிருக்குது, உருவம் போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. இந்த டிசைன்ஸில் மட்டும் ஒரு 2-3 பீஸில் உருவம் போட்டிருக்கு. இந்த பாருங்கள், இது அதே டிசைன்ஸ் தான், கலர்ஸ் தான் வேறு. இதுலேயும் உருவம் போட்டிருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக 1000 ருபீஸுக்கு இது ஒரு சேல்ஸ் பண்ணலாம். ஒரு பீஸுக்கு 300 400 தாராளமாக லாபம் கிடைக்கும். ஆனால் ஹோல்சேல் கொடுக்குற அளவுக்கு இதில் சரக்கு இல்லை என்கிட்ட. அதனால் கம்மியான கலெக்ஷன் தான் இருக்குது. இது நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதை பொறுத்து இனி அடுத்தடுத்து ஆர்டர்ஸ் நிறையா போடுவேன். இதெல்லாம் வந்து ரெகுலராக கிடைக்காதும்மா. எங்களுக்கு வந்து ஒரு லக்கு மாதிரி லாட்டு மாதிரி அமையிறது தான், ஒரு லக்கில் அமையிறது தான் இதெல்லாம் வந்து. இல்லைன்னா இவ்வளோ காஸ்ட்லியான சாரீ இவ்வளோ கம்மி ரேட்டில் கிடைக்காது, ரெகுலராக கிடைக்காது. உங்களுக்கு எதுனா வந்து டிஃபெக்ட் வந்துச்சுன்னா சின்ன மிஸ்பிரிண்ட் எதனா வந்தால் உண்டு, மிச்சப்படி டேமேஜ் ஈமேஜ் எதுவுமே எந்த ஒரு வேலைக்குமே வேலை இல்லை. எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், இதுலேயும் உருவம் போட்டிருக்கு. அம்மா நான் எல்லாத்துலேயுமே தெள்ள தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் தயவுசெய்து ஆர்டர் போடக்கூடிய சகோதரர்கள் கரெக்டாக பார்த்து போடுங்க.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம செம்ம கலெக்ஷன். உங்களுக்கு 600 + 50, 650க்கு ப்ராமிஸாக சொல்கிறேன். இந்த மாதிரி சாரீ நீங்கள் வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன், அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. லிமிட்டெட் ஸ்டாக்குமா, ரொம்ப கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுக்கோங்க. இனி அடுத்து வருது ஒரு ஐட்டம் வந்து 850க்கு ஒரு ஐட்டம் வருது. அதுவும் ஆர்டர் போட்டிருக்கேன். அது நிறையா இல்லை, 38 பீஸ் இருக்குன்னாங்க. சரி அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வீக்லேயே அதுவும் வந்துடும் பாருங்கள். 850 அது. எல்லாம் நீங்கள் எல்லாம் சகோதரியெல்லாம் 5000 10,000க்கெலாம் சாரி எடுக்கிறவங்க தான். நம்மள்ட்ட இந்த ஜாயிண்டில் வந்து ரஃப்யூஸ்க்காண்டி எடுத்துக்கிட்டே இருந்தீங்க. 250 350 250 350 மாற்றி மாற்றி உங்களுக்காண்டி ஸ்பெஷலாக ஃபுல் சாரியாக போடுறேன். இப்போ தான் முதல் முறையாக நம்ம கடையில் 600க்கு போட்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இதெல்லாம் கிடைக்காது. அடுத்து இங்கே பாருங்கள். அடுத்து நீங்கள் 1000 ருபீஸ் தரேன் பாய், எனக்கு ஒரு 100 சாரி வாங்கி கொடுங்க பாய்ன்னு சொன்னீங்கன்னா கூட கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் வந்து மில்லில் ஒரு லாட்டாக வர்றது. எங்கள் ஏஜென்ட் வந்து அவர் வந்து தேடி பார்த்து எடுத்து கொடுக்குறது எங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அருமையான கலெக்ஷன். ரொம்ப சின்ன வீடியோ தான், கம்மியான லிமிட்டெட் ஸ்டாக் தான். அதனால் பார்த்து எடுத்துங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காஸ்ட்லியான சாரி. பாருங்கம்மா, இன்றைக்கி சின்ன வீடியோ தான். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா 1800லேருந்து 2500, 2500 ரூபா உள்ள சாரி வெறும் 600 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா, 650 ரூபா. வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.